Theerakkaathalaal jananam அத்தியாயம் முப்பத்தி ஐந்து. துருபதன் இதழ்யா இருவரின் திருமணம் கோலாகலமாக கொண்டாடினர். சொந்தங்கள் அனைவருமே வருகை புரிய பேரானந்தமாக விளக்குகள் இல்லாமலே அவர்களின் வீடோ ஜொலித்து காட்சியளித்தது. பக்கத்து ஊர் என்பதால் உள்ளூர் மண்டபத்திலே திருமணம் இருக்க பரபரப்பு என்பதே யாருக்கும் இல்லாமல் மகிழ்வோடு பொறுமையாக ஆனந்தமாய் கழித்தனர். தேவகாந்தனை கண்ட கனகராஜோ, என் மாப்பிள்ளை என் பொண்ணுக்கு கிடைக்க நீ தான் காரணம்னு அடிக்கடி இப்போ என் பொண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பா. அது என்னவோ உண்மைதான்ப்பா. இன்னைக்கு என் பொண்ணுக்கு அண்ணனா இருந்து நீ தான் எல்லாமே பண்ணணும். எங்க நானா? நான் எப்படி? உங்கள் சொந்தத்தில் யாராவது இருந்தால் அவங்கள பண்ண சொல்லுங்க. ம்ஹும், அதெல்லாம் முடியாது. நான் உங்களை என் அண்ணனாக தான் பார்க்குறேன். நீங்கள் எனக்கு எல்லாமே செய்யணும் என்று இதழ்யாவும் கூறவே சொந்தங்களின் உன்னதமான அன்பினை அன்றுதான் முழுமையாக உணர்ந்தான். இத்தனை வருடங்கள் இதனை தவறவிட்டதை எண்ணி வருந்தியவனோ அதன் பின் வந்த ஒவ்வொரு சடங்குகளையும் அண்ணனாக இருந்து அனைத்து கடமைகளையும் செய்தான். மனையில் அமர்ந்த துருபதன் இதழ்யா தன் அருகில் அமர்ந்திருந்த துருபதனை கண்டவளின் மனதிற்குள் இருக்கும் எண்ணங்கள் எல்லாம் சொல்லவே முடியவில்லை. அவனின் மீது காதல் கொள்ள ஆரம்பித்த நாள் வரை தான் கடந்து வந்த பாதைகள் விழிகளின் முன் காட்சியானது. வார்த்தையால் வேதனை கொண்டது, காய்ச்சல் கண்டு மருகியது, தனக்கு கிடைக்க மாட்டானா என்றெண்ணி தன் உயிரோடு போராடியது அனைத்தும் கடந்து இன்று தன்னருகில் தனக்கு கணவனாக தான் எதிர்பார்த்த தன்னவன், அதுவும் நேசித்த மன்னவன் தனக்கு கணவன், அவனும் தன்னை நேசிக்க ஆரம்பித்து விட்டான் என்பதை அவனின் அன்பிலே உணர்ந்தவளுக்கு வார்த்தைகள் வரவில்லை. கண்களிலிருந்து கண்ணீர் ஒரு துளி சிந்திய நொடி அவளின் மஞ்சமெனும் நெஞ்சத்தில் துருபதனின் கரங்களால் மஞ்சள் வேர்தனில் மின்னும் பொன்தாலி ஏறியது. அப்படியே தன்னருகில் மென்மையாய் அணைத்து நெற்றியில் முத்தமிட விழிகளை மூடி திறந்தாள் இதழ்யா. அந்த ஒரு நொடியே அவளின் முகம் செவ்வென்ன சிவந்து கலங்கியவளின் முகம் பிரகாசம் கொள்ள கரங்கள் இரண்டும் ஒன்றாக இணைந்தது. என்னாச்சு, அவங்களே பார்க்குற? தேவகாந்தன் கேட்க, நம்ம கல்யாணம் இப்படி இதே அன்போடு நடக்கல என்க தன்னோடு அணைத்தவனுக்கு இப்படி அவளின் ஏக்கங்கள் எல்லாம் குற்ற உணர்வை அதிகரித்து கொண்டே இருக்க வைத்தது. முடிந்தளவு எவ்வளவு மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள முடியுமோ அப்படி வைத்துக்கொள்ள வேண்டுமென அப்போதே எண்ணிக்கொண்டான். அழுத்தமாகத்தான் இருக்கிறேன் என்பது போல் தன் தோளோடு தேவகாந்தன் அணைக்க நெஞ்சில் சாய அதே நேரம் அனலி ஓடி வரவே அவளை தூக்கி வைத்தான் தேவகாந்தன்.
தான் நேசித்த பெண்ணை விட தன்னை நேசித்த ஒரு பெண் அமைந்தால் வாழ்க்கை இன்பமாகத்தான் எந்த நொடியும் இருக்கும் என்பதை துருபதன் மட்டுமல்ல தேவகாந்தனும் நன்கு உணர்ந்திருந்தான். நல்லபடியாக திருமணம் முடிந்து அதன் பின் செய்ய வேண்டிய சடங்குகள் எல்லாம் முடியவே புகுந்த வீடு பிறந்த வீடு சென்று வந்தனர். மூத்தவளுக்கு செய்ததை போன்றே சீர்வரிசையெல்லாம் குறையாது கனகராஜ் செய்யவே ஊராரே வியந்துதான் போனார்கள். கனகராஜே சொந்தத்துல ஒரே வீட்டுல பொண்ணை கொடுத்தாலும் செய்யறதெல்லாம் சரியா செஞ்சுட்டாப்புல என ஊர்க்காரர்கள் வியக்க கர்வமாக உணர்ந்தார். துருபதனுக்கு கனகராஜ் இப்போது நல்ல பிணைப்பு வந்திருக்கவே மாமனார் என்பதை விட தாய்மாமாவாக கிண்டல் கேலியாக இருவரின் உறவுகளும் தொடர்ந்தது. முதலிரவு அறைக்கு தன்னவளின் வருகையை எதிர்பார்த்து ஆசைகளோடும் பூக்களின் வாசனையோடும் துருபதன் காத்திருக்க தயங்கிக் கொண்டு மெல்ல கொலுசலி ஓசை கேட்க உள்ளே நுழைந்தாள் இதழ்யா. அடுத்த நொடி மனைவியை தன் நெஞ்சில் சாய்த்தவனோ சில நொடி மௌனமாக இருக்க, என்னாச்சு மாமா என்று நிமிர்ந்து அவனின் விழிக்கண்டு கேட்க, நீ என்கிட்ட வர ஏண்டி இவ்வளோ நாள் ஆச்சு? எனக்கு ஏன் நீ என்னை காதலிக்குங்கிறது தெரியாம போச்சு? உன்னை ரொம்ப தவிக்க வச்சிட்டல. நான் உன்னை பார்த்து கேட்ட வார்த்தைகளெல்லாம் அதுக்கு எல்லாம் உன்னால் மன்னிக்கவே முடியாது என்று அவளின் கரங்களை பற்றி தன் நெஞ்சில் வைத்து மன்னிப்பு வேண்டவே, இதையே எத்தனை தடவை தான் சொல்லுவீங்க? நான் அதை மறக்கணும்னா நீங்கள் எனக்கு மருந்தா இருக்கணும். கண்டிப்பா இனி எனக்கு எல்லாமே நீதான். என் மொத்த அன்பு உனக்கு மட்டும்தான், உனக்கு மட்டுமே என் வாழ்க்கை என்று மனதார கூறவே தன் ஆசை மாமாவோடு இணைய மங்கை அவளின் மனம் புரிந்தே தங்களின் மீதான வாழ்க்கையை அவளோடு வாழ ஆரம்பித்தான். மறுநாள் விடியல் புது உலகத்தில் இருந்து இருவருக்கும் வெளியே வர முடியவில்லை என்றுதான் கூற வேண்டும். ஒரு வழியாக பத்து மணி வாக்கில் வெளியே வர அனைவரும் சேர்ந்து கோவில் சென்று வந்தனர். அன்று கிடா விருந்து இருக்க சொந்தங்கள் அனைவரும் விருந்து முடித்துத்தான் கிளம்பினர். இருள் சூழப்போகும் நேரம் போல் ஆதிரி தேவகாந்தன் அவர்களின் வீட்டார்கள் அனைவரும் கிளம்ப ஆரம்பிக்க இன்முகமாக வழி அனுப்பி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து வந்த நாட்கள் எல்லாம் இதழ்யா இந்த உலகத்தில் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு உள்ளங்கையில் வைத்து தாங்கினான் துருபதன். தன் வேலை நேரங்கள் எல்லாம் ஒதுக்கிவிட்டு அவளுக்காக முழு நேரத்தை செலவிட்டு வெளியூரெல்லாம் அழைத்துச் சென்று வந்தான். தங்களின் ஹனிமூனை இருவரும் சந்தோஷமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். அதே நேரம் இங்கே ஹரிதாவுக்கு தங்களின் அலுவலக வேலையை கற்றுக் கொடுத்த தேவகாந்தன் அவளின் பொறுப்பிலே விட்டுவிட்டான். மனைவியோடு அவளின் அலுவலகம் சென்று வருவது, அனலியை பள்ளியிலிருந்து அழைத்து வருவதென இருந்தான். அதான் அப்பா இருக்காங்கல்ல, அவங்க பார்த்துப்பாங்க, எதுக்கு தேவ் உங்களுக்கு கஷ்டம் என்க.
என் பொண்ணை நான் கூப்பிட எனக்கு என்ன கஷ்டம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை என்றே அவளின் வாயினை அடைத்துவிட கணவனின் அன்பில் நெகிழ்ந்துதான் போனாள். ஒரு நாள் திடீரென அலுவலகத்தில் மயக்கம் வந்து தலை சுற்றவே சட்டென மனைவியை தாங்கினான் தேவகாந்தன். என்ன சௌத்ரி, are okay? ஒரு வாரமா ஒரு மாதிரி சோர்ந்து போயிருக்கியே, வீட்டில் ரெஸ்ட் எடுன்னு சொன்னா கேட்கவே மாட்டிக்க, என்ன பண்ணுது, வா ஹாஸ்பிட்டல் போகலாம் என்று அவளின் கரம் பற்றி அழைக்க அங்கிருந்த நாள்காட்டியை பார்த்தவளுக்கு கருவுற்றிருக்கிறோம் என்று தோன்றியது. வாங்க ஹாஸ்பிட்டல் போகலாம் என்று பரிசோதிக்க அவனோடு மருத்துவமனை சென்றாள். தனியாக மருத்துவரை சந்தித்து என்ன என்பதை கூறி சோதனை செய்து பார்த்ததில் ஆதுரி நினைத்தது போன்றே நல்ல செய்தியாகத்தான் இருந்தது. நானே இதை தேவ் கிட்ட சொல்லிக்கிறேன் என கூறி கணவனோடு வீட்டுக்கு வரவே வரும் வழியெல்லாம் என்ன என்று கேட்டுக்கொண்டே வந்தான். ஒன்றும் இல்லை தேவ், நான் நல்லா தான் இருக்கேன், நீங்கள் தான் பயந்து போறீங்க என்றவனுக்கு அனலை உண்டான நேரம் தங்களின் பிரிவுதான் மனதில் தோன்றியது. அதனை எண்ணியே அவள் யோசித்து கொண்டே இருந்தாள். ஒரு வழியாக இரவு வந்துவிட மகளோ அயர்ந்து உறங்க கணவனின் நெஞ்சில் சாய்ந்தவளோ விழிமூடி உறங்காது இருந்தாள். என்கிட்ட ஏதோ சொல்ல நினைக்கிற, என்ன சொல்லு ஆதுரி என்க தன்னை புரிந்து கொண்டதுக்கு இது போதுமே, நான் கன்சீவா இருக்கேன் என்ற நொடி அப்படியே அவளை தன்னிடமிருந்து பிரி பிரித்து விலகி முகமெல்லாம் முத்தம் வைத்து துள்ளி குதிக்காத குறையாக இருந்தான். தன்னவனின் சந்தோஷத்தை கண்டவாறு இருக்கவே, அனலி விஷயத்துல நான் ரொம்பவே தப்பு பண்ணிட்டேன், ஆனா இப்போ மறுபடியும் அதே தப்பை நான் பண்ண மாட்டேன். நீ இந்த நேரங்களில் இழந்தது எல்லாமே நான் உனக்கு திரும்ப தருவேன் என்கவே அவளோ எதிர்பார்ப்பும் ஆசையும் கலந்துதான் கணவனை கண்டாள். கூறியது போன்றே மறுநாளிலிருந்து அவனின் கவனிப்பு மேலும் அதிகரிக்கச் செய்தது. இரு வீட்டிலும் இந்த செய்தி கேட்டு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. அவளுக்கான உணவு என்ன என்பதை கூட அவனே தேர்ந்தெடுத்தான். நீ என்ன சாப்பிடணும்னு நினைக்கிற சொல்லு, உடனே வாங்கிட்டு வரேன் என்க அவளுமே பிடித்தது எல்லாம் கூற வீட்டில் சமைக்க வைப்பான் அல்லது கடையில் பார்த்து பார்த்து ஆரோக்கியமானதை வாங்கி வந்து கொடுப்பான். நாட்கள் கடந்து சென்று கொண்டே இருக்க முழுவதுமாக அவளை அலுவலகம் செல்ல விடாது வீட்டிலே இருக்க வைத்தான். அவன் அலுவலகம் சென்றாலும் அவ்வப்போது வந்து பார்த்து சென்று கொண்டே இருந்தான். இரு வீட்டிலும் ஆதுரி தாங்குத்தான் செய்தனர். இரவு நீளங்கள் எல்லாம் அவளின் காலினை மென்மையாக பற்றிவிட்டான். சுடுதண்ணீர் வைத்து ஒத்தடம் கொடுப்பது, சிறிது நேரம் அவளை நடக்க வைப்பது, ஒவ்வொரு முறையும் மருத்துவமனை அழைத்துச் சென்று அவளோடு இருந்து தன் குழந்தையின் அசைவுகளை காண்பது எல்லாம் அவனுக்கு புதிதாக இருந்தது. இப்படியெல்லாம் நான் இருப்பேன்னு நினைச்சு கூடி பார்க்கல. எல்லாத்துக்கும் காரணம் நீதான். Thanks Adhuri, இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. என்னை மனுஷனா மாத்தினதே நீதான் என கரங்களை பற்றி கொண்டு தன் கன்னத்தில் கை வைத்து கொண்டு கூற, புன்னகை உதிர்த்தாள். மாதங்கள் கடந்ததில் வயிறோ பெரிதாக புரித்த முகமாக நிறைமாத கருவினை சுமக்க ஆரம்பித்தாள். குழந்தையின் துடிப்பினை எல்லாம் இருவரும் சேர்ந்தே அனுபவித்தனர். அனலை வயிற்றில் இருந்த நேரம் வளகாப்பு விழா நடத்தாது இருந்திருக்க இப்போது அதற்கெல்லாம் சேர்த்து வைத்து விமர்சையாக நடத்த முடிவெடுத்தனர். வளகாப்பு அழைப்புதல் துருபதன் வீட்டுக்கு செல்ல அப்போதுதான் இதழ்யா இரண்டாம் மாதத்தில் இருந்தாள். அவர்களின் வீட்டார்கள் அனைவருமே இங்கே வளகாப்புக்கு வருகை புரிந்தனர். கணவனோடு தான் சேர்ந்து இருக்கும் முதல் விழா என்பதை உணர்ந்த ஆதுரி அதனை பொக்கிஷமாக மாற்றத்தான் ஆசை. அதையெல்லாம் ஆவலோடு கூறியது அனைத்தையும் உடனே செய்து கொடுத்தான். போட்டோஷூட் எல்லாம் எடுக்க அனலி உலகமாக அவர்களுக்கு இருக்க, வயிற்றில் வளரும் குழந்தையோ அவர்களின் அன்பின் அடையாளமாக இருந்து வளர்ந்தது. மாதங்கள் கடந்து ஆதுரியின் பிரசவ தேதியும் வந்துவிட ஒரு வாரத்திற்கு முன்னே இரவு நேரம் அவளுக்கு வலி எடுக்க ஆரம்பித்தது. லேசாக வலிக்க ஆரம்பித்து பின் கவ்வி இழுக்கும் கொடிய வலியை கொடுக்க, என்னால் முடியல தேவ், ஏதாவது பண்ணு என்றவளோ அவனின் கரங்களை இறுக பற்றவே அவளின் பெற்றோரை அழைத்தான். அவர்களை மருத்துவமனை செல்ல வேண்டுமென கூற தன் கரங்களில் தூக்கி கொண்டு அந்த இரவே மருத்துவமனை விரைந்தனர். நார்மலாக பிரசவம் நடக்கும் என்று மருத்துவர் கூறிவிடவே அவளோடு இருப்பதற்கு ஒருத்தரை அழைக்க தன்னவன்தான் தன்னோடு இருக்க வேண்டுமென அடம் பிடித்தாள் ஆதுரி. நீ கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியாதா ஆதுரி என்றவனுக்கு அவனையும் அறியாத விழிகளில் கண்ணீர் சுரந்துவிட தனக்கு கூட அழுகை வரும் என்பதையே அப்போது அவளின் வேதனை கண்டுதான் உணர்ந்தான். எனக்கு பக்கபலமா நீங்க இருந்தா நல்லா இருக்கும். நீங்க என் கூட இருந்தா எனக்கு வலி இல்லாத மாதிரி இருக்கும். எனக்கு நீங்க தான் வேணும் என்கவே தன் மனதினை திடப்படுத்தி கொண்டு சரி என்றான். பின் பிரசவ அறையில் ஆதுரி வலியில் துடிக்க அருகிலோ அவளுக்கு ஆறுதல் கொடுத்து நின்றான் தேவகாந்தன். தன்னோடு அணைத்து அவளை வருடி முத்தமிட்டு இப்படி அவளின் வலியையெல்லாம் தன் வலியாக ஏற்றுக்கொண்டு அவள் துடிப்பதைப் போல் அவனுமே துடிக்க மனைவியின் உருவம் கூட தெரியாது மங்கலாக மாறியது அவனின் விழிகளுக்கு. அந்த அளவுக்கு அவனுக்கே அழுகை வர, அழாதேங்க தேவ் என்று அவளே ஆறுதல் கூறும் நிலைதான். ஒன்றும் இல்லை ஆதுரி, உனக்கு நான் இருக்கேன் சரியா, உனக்கு எதுவும் ஆகாது, இன்னும் கொஞ்ச நேரம் என்று அவள் கூறுவதை கேட்காது அவள் வலிக்கு அவன் மருந்தென நினைத்து கூறினான். ஒரு வழியாக இருவரையும் படுத்தி எடுத்து இந்த உலகத்தை காண உதிர்த்து வந்தான் அவர்களின் காதலின் அடையாளமான மகன். மனைவியின் உதரத்திலிருந்து ஜனித்த மகனை உள்ளங்கையில் தாங்கிய தேவுக்கு வார்த்தைகளால் அந்த நிமிடத்தை சொல்லவே முடியவில்லை. துடிக்கும் ஒவ்வொரு துடிப்பு இனி இவர்களுக்காகவே என்றே எண்ணினான். ஆதுரியின் நெற்றியில் இதழ் பதிக்க அவளோ மெல்ல மயக்கத்திற்கு செல்ல தன் குழந்தையோடு தேவகாந்தன் வெளியே வந்தான். சந்தோஷமாக தங்களின் வீட்டு இரண்டாவது வாரிசை கண்டனர். தன் தம்பியை கொஞ்சி முத்தமிட்டு கைத்தட்டி சிரித்தாள் அனலி.
பின் செவிலியர் வந்து மகனை வாங்கிச் செல்ல அனலியை தூக்கி தன்னோடு அணைத்தவனுக்கு புரிந்தது இவளை பெற்ற நேரம் தன்னவள் எப்படி வலியில் துடித்திருப்பாள் என்று. தன் தவறெல்லாம் உணர்ந்தவனுக்கு தான் எத்தகைய கொடிய ஆண்மகனாக இருந்திருக்கிறோம் என்பது புரிந்தது. மகளை தன்னோடு நிமிர்த்தி முத்தமிட்டு சந்தோஷம் எனும் வலியை பகிர்ந்தான் தேவகாந்தன். அங்கே இதல்யாவின் குழந்தை வயிற்றில் வளர ஆரம்பிக்க துருபதனோ தன் மகவை காணப்போகும் நாட்களுக்காக தான் அவனும் ஆவலோடு காத்திருந்தான். நன்றி.